இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்களில் ஒருத்தவங்க தான் நடிகை நளினி. 1980ஆம் ஆண்டு திரைக்கு வந்த ஒத்தையடி பாதையிலே அப்படின்ற படம் மூலமாக சினிமாவில் அறிமுகமானாங்க. ஆரம்பத்தில் சில படங்களை நடிச்சிட்டு வந்த அவங்க அதுக்கப்புறம் நிற்கவே நேரம் கூட இல்லாமல் படு பிஸியாக நடிச்சிட்டு வந்தாங்க. அதிகப்படியான கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிட்டு வந்தாங்க. தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகள்லையும் ஏராளமான படங்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ வெள்ளித்திரை, சின்னத்திரைன்னு தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. நளினி ராமராஜன் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சும் அதுக்கப்புறம் விவாகரத்து பெற்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சமீபத்தில் ஒரு பேட்டியில நடிகை நளினி சொல்லும் பொழுது, விவாகரத்துக்கு அப்புறம் என்னுடைய குழந்தைகளை பாதுகாக்க ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அந்த நேரத்துல கஷ்டத்தை கூட சொல்ல யாரும் கிடையாது. இனி சினிமாவே வேண்டாம் அப்படின்னு நான் விலகி இருந்தேன். ஆனா குழந்தைகளுக்காக நான் திரும்பவும் நடிக்க வந்தேன். திரும்பவும் ஏன் இதே சூழலை எனக்கு கொடுத்தா அப்படின்னு தினமும் நான் வணங்குற கருமாரி அம்மன் கிட்ட முறையிட்டு அழுதுருக்கேன். இப்போ இந்த நிலையில இருக்கிறதுக்கு அந்த கருமாரி அம்மன் தான் காரணம் அப்படின்னு பல நிகழ்ச்சிகள்ல அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.